புத்தகம் படிக்கிறது, புத்தகத்தை பற்றி பேசுவது, புத்தகத்தை எப்படி எழுதுவது என்று விவாதிக்கிற, யோசிக்கிற, சிந்திக்கிற ஒரு மரபை திராவிட இயக்கம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் விதைத்திருக்கிறது. அண்ணனை ஏதாவது ஒரு குறை சொல்லலாமா? நேரில் பார்க்கும்போது ஒரு குறை சொல்லுவேன். ஏன் ஒரு எழுத்தாளருக்கு எங்க எங்களை கூப்பிடாம பேச்சாளர்களை எதுக்கு நான் கூப்பிட்டேன்னு கேட்க போகிறேன். உண்மையா இல்லையா? ஒரு புத்தகத்தை பற்றி எழுத்தாளர்கள் தான் பேசணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தைந்தில் புதிய கல்விக் கொள்கையை ராஜீவ்காந்தி கொண்டு வந்தபோது அதற்கு எதிர்த்து புதிய கல்விக் கொள்கை ஒரு எக்ஸ்ரே கண்ணோட்டம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டோம் தான் நான். எங்களை பின்னோக்கி இழுக்கிறீர்கள், மீண்டும் புராண காலத்திற்கு, இதிகாச காலத்திற்கு ஒரே டார்ச்சராக இருக்காரு. திமுகனாலே தலைவலியாக இருக்குன்னு பிஜேபி கவலைப்படுது பத்தாண்டுகளாக. நாங்கள் ஏன் அவங்களுக்கு தலைவலியாக இருக்கோம்னா, நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்குது, நாங்கள் சொல்கிறது அறிவியலாக இருக்குது அப்படிங்கிறது தான். அன்பார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம் சார்பில் பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது எனும் மதயானை என்ற நூல் ஆய்வுக் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் காதலுக்கும் போர்த்தலுக்கும் உரிய அண்ணன் எழிலன் எம்எல்ஏ அவர்களுக்கும், அன்பு தம்பிகள் ராஜீவ்காந்தி, சூரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், கவிஞர் மனுஷபுத்திரனுக்கும், வரவேற்பு நல்கிய நண்பருக்கும், நன்றி உரை சொல்ல இருக்கிற நண்பருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, ஒரு புத்தக நூல் ஆய்வுக் கூட்டத்திற்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கிறது என்பது தமிழ்நாட்டில் முதன் முதலாக நான் பார்க்கிறேன். புத்தகம் படிக்கிறது, புத்தகத்தை பற்றி பேசுவது, புத்தகத்தை எப்படி எழுதுவது என்று விவாதிக்கிற, யோசிக்கிற, சிந்திக்கிற ஒரு மரபை திராவிட இயக்கம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் விதைத்திருக்கிறது. அந்த மரபில் வந்தவர்கள் நாம். முதலில் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுடைய வாழ்த்துக்கள். முதன் முதலாக அவர் எழுத்தாளராக உருவாகியிருக்கிறார், அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எம்எல்ஏயாக இருப்பது பெருசு, மந்திரியாக இருப்பது பெருசு என்று எல்லோரும் நினைக்கிற இடத்தில் நான் எம்எல்ஏயாக இருப்பதை விடவும் மந்திரியாக இருப்பதை விடவும் நான் ஒரு எழுத்தாளராகத்தான் இருப்பேன் என்று எழுதியிருக்கிற இந்த நூலுக்காக அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். இந்த புத்தகத்தை நான் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியிலேயே வாங்கி படித்து விட்டேன்.
இப்போதும் திரும்பவும் ஒரு முறை படித்தேன். தமிழ்நாட்டில் ஏன் தொடர்ந்து மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா கல்வி திட்டங்களையும் எதிர்த்து கொண்டே இருக்கிறது? இன்று பாஜக அரசு கொண்டு வந்திருக்க திட்டத்தை மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறில் கொண்டு வந்த புதிய கல்வி கொள்கை என்ற நூலையும் அல்லது அந்த திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு தான் முதன் முதலாக எதிர்த்தது. இந்த கல்வியை ஏன் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம்? கல்வி வேண்டும், கல்வி வேண்டும், அதுவும் குறிப்பாக பெண் கல்வி வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டே இருக்கிறோம் என்றால், நாம் வரலாற்றில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கு நாம் கல்வியை இழந்தவர்களாக இருந்தோம் என்பதுதான் மிக முக்கியமானது. எப்படி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நம்ம தமிழ் சமூகம் கல்வி இழந்திருந்தது? யாரால் எப்படி இந்த கல்வியை அவர்கள் இழந்தார்கள்? மீண்டும் கல்வியை பெறுவதற்கு நீதி கட்சி என்று ஒன்று வரு தேவைப்பட்டது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்பு. உங்களுக்கு ஒரு வரலாறு தெரியும், மிக சுருக்கமாக நான் முடித்து விடுகிறேன். தொல்காப்பியம் எழுதப்பட்டது கிமு எழுநூற்றி பதினொன்று. நான் இதை சொல்லவில்லை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிர்ணயித்திருக்கக்கூடிய காலம். தொல்காப்பியம் உலகத்திலே மிகுந்த நீண்ட பழமையான ஒரு இலக்கிய இலக்கண நூல். ஒரு இலக்கண நூல் உருவாவதற்கு அதுக்கு முன்பாகவே இலக்கியங்கள் இருந்தால் தான் இலக்கண நூல் எழுதப்படும். ஆகவே கிமு எழுநூற்று எழுநூற்றி பதினொன்றிலேயே ஒரு வலிமையான வளமான செழுமையான ஒரு இலக்கண நூலை பெற்றிருந்த நாம், இந்த சமூகம், அது தமிழ் சமூகம், பின்பு பதினெண் கீழ் மேற்கணக்கு என்கின்ற நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று வருகிற போது சங்க இலக்கியத்திலே நமக்கு நாற்பத்தி ரெண்டு பெண் புலவர்கள் இருந்தார்கள். அவருடைய இலக்கியங்கள், அவர்கள் எழுதிய கவிதைகள் இன்றும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது, உயிரோடு இருக்கிறது. சங்க இலக்கிய காலம் என்பது கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரை. அதன் பின்பு சங்கம் மருவிய காலம். சங்க காலத்தில் நமக்கு நாற்பத்தி ரெண்டு பெண் புலவர்கள் இருந்தார்கள். சங்க மருவிய காலத்தில் இன்று நம்மால் உலக பொதுமுறை என்று கொண்டாடப்படுகின்ற திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள். திருவள்ளுவர் யார் என்றால் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த, அதிலே ஒரு பிரிவை சேர்ந்த பண்டார வகுப்பை சேர்ந்தவர். கிமு முந்நூறு நானூறு ஆண்டுகளேயே இன்று தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த சமூகத்திற்கும் கல்வி கிடைத்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. அதன் பின்பாக குறிப்பாக கல்வி எப்போது மறுக்கப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். கிமு பதினோராம் நூற்றாண்டு, அது சோழருடைய எழுச்சி காலம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். என் அளவில் அது சோழருடைய எழுச்சி காலம் அல்ல, தமிழருடைய வீழ்ச்சி காலம், தமிழருடைய இருண்ட காலம் என்பதுதான் காரணம். அதற்கு முன்பாக இருந்த கல்வி, பண்பாடு, அறிவு, நாகரிகம் என்று இருந்த எல்லாவற்றையும் கொண்டு பெருந்தெய்வ கோயில்களுக்கு இருந்த கருவறையின் இருட்டுக்குள் வைத்தவர்கள் சோழர்கள்தான். அங்கேதான் நம்முடைய முன்னோர்கள் முன்னோர் வழிபாடு, கல் நம்முடைய நடுகல் தெய்வ வழிபாட்டெல்லாம் ஒழித்து பெருந்தெய்வ வழிபாடு என்று தமிழகத்தில் தோன்றியதோ, என்று வளர்ந்ததோ, பெரிய பெரிய கோயில்களெல்லாம் எப்போது கட்டப்பட்டதோ அப்பொழுதுதான் இந்த நம்முடைய பெருமைகள் என்பது எல்லாம் போய், பெண்களுக்கு கல்வி என்பது போய், எல்லோருக்கும் கல்வி என்பது போய், எல்லோருக்கும் அறிவு என்பது போய், எல்லோருக்கும் நாகரிகம், கலாச்சாரம், பெருமை என்பது எல்லாம் போய் அந்த இருட்டிற்குள் அடைத்தார்கள். அந்த பெருமை சோழர்களுக்கு மட்டும்தான் உரியது. அவர்கள்தான் அப்படி செய்தார்கள் என்றால், அதன் பின்பாக வந்த விஜயநகர பேரரசு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அறுநூறு காலத்தில் அவர்கள் சோழர்களை விடவும் இந்த சமூகத்தை பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய, அதாவது வைதிக முறைகளை பின்பற்றக்கூடிய, வர்ணாசிரம தர்மங்களை பின்பற்றக்கூடிய ஈடுபாட்டில் முழு அக்கறை செலுத்தியவர்கள். அதன் பண்பாக வந்த நாயக்கர்கள் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி எட்நூறு அந்த காலத்தில் இதே சோழர்கள் செஞ்ச அதே பாவத்தை நாய விஜயநகர பேரரசு மன்னர்கள் செய்த அதே பாவத்தை இவர்களும் செய்தார்கள். ஆகவே தமிழ் சமூகம் பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த சமூகம் எழுத்தாளர்களும் பெரிதாக இல்லை. ஆகவே பிற சமூக எழுத்தாளர்கள் கிடையாது, பெண்கள் கிடையாது. கடைசியாக பதினேழாம் நூற்றாண்டில் ஒரே ஒரு பெண் தான் வருகிறார், ஆவுடை அக்காள் என்ற ஒரு பெண். அவரோட கும்மி பாட்டு என்று தான் எழுதினார். அதன் பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ்நாட்டில் ஒரு அதிசயமான ஒரு பெண் இருந்தார், மூவலூர் ராமா அம்மையார். நம்முடைய பக்தி இலக்கிய காலத்திற்கு பின்பு தமிழில் வந்த ஒரே ஒரு பெண் எழுத்தாளர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். அவர்தான் அவரளவுக்கு வலிமையான பயப்படாத ஒரு பெண் என்றால் அவர்தான். அதாவது எவ்வளோ நாங்கள் ரைட்டெல்லாம் இருக்கோம், யார் யாரோ என்னென்ன தலைப்பெல்லாம் வைப்போம், மாயாஜால தலைப்பெல்லாம். அந்த மாதிரி தான் சொன்னாங்க. முதல் முதல்ல தாசிகளின் மோசவலை என்று ஒரு நாவலுக்கு பெயர் வைப்பதற்கு இன்று இருக்கிற பெண்களுக்கு கூட அந்த தைரியம் கிடையாது. ஆகவே நாம் வந்து பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்பாக இந்த தமிழ் சமூகம் கல்வியில், அறிவில், சிந்தனையில், பண்பாட்டில் மேம்பட்டிருந்த சமூகம் கடந்த ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டவர்களாக இருந்தோம். அந்த காலத்தில் பதினோராம் நூற்றாண்டில் தான் தீண்டாமை, தீண்டாச்சேரி என்று, அதற்கு பின்பு சேரி என்பது ஊராக இருந்தது. தீண்டாச்சேரியில் வசித்தவர்கள் பிராமணர்கள், சேரியில் வசித்தவர்கள் அனைத்து சமூக மக்களும், கோயில்களும் அப்போதுதான் இருக்கிறது. இந்த தீண்டாச்சேரி என்று ஆயிரத்தி நூறில் எப்போது உருவாக்கப்பட்டதோ அவர்கள் கல்வி பெறுவதற்கு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது.
நீதி கட்சி ஒன்பது வந்த பிறகுதான் அனைவருக்கும் கல்வி. கலைஞர் சொன்னார் சமச்சீர் கல்வி, அவர்கள் அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு நிலைப்பாட்டு எடுத்து, அனைவருக்கும் இடஒதுக்கீடு என்ற நிலைப்பாட்டை எடுத்து, பெண்களுக்கு சம உரிமை என்ற நிலைப்பாட்டை எடுத்து, எல்லோரும் கல்வி கற்க வேண்டும், அதில் பேதமே கிடையாது என்ற ஒரு பெரும் சமூக போராட்டத்தை நடத்தினார்கள். எல்லோருக்கும் கல்வி. இன்றும் நாம் அந்த போராட்டத்தினுடைய ஒரு வடிவமாகத்தான் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யா அவர்கள் எழுதின புத்தகத்தை நான் பார்க்கிறேன். நாம் திரும்பவும் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாகவும் தொடர்ந்து கல்வி பெறுவதற்கு, அதற்கான உரிமை பெறுவதற்கு, அடிப்படை உரிமையான இந்த உரிமையை பெறுவதற்கு நாம் தொடர்ந்து போராட வேண்டியிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய ஒரு வடிவம்தான் இந்த புத்தகம். நான் ஒரு எழுத்தாளராக நாற்பது ஆண்டுகள் எழுத்தாளராக இருந்திருக்கிறேன். எவ்வளோ நான் அன்பில் அண்ணனை வந்து அமெரிக்காவில் அவர் இங்கிலீஷ் பேசணும் தான் கேட்டேன். நானும் அவரும் பேசணும். நான் வேந்து போனேன். பேப்பரே இல்லாமல் அமெரிக்காவில் பதினஞ்சு நிமிஷம் பேசினார். என்ன திறமைன்னு தெரியல, அவருடைய மூளை ஒரு ஸ்கேன் மிஷின் மாதிரி எல்லாத்தையும் உள்வாங்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆச்சரியமாக இருக்குது. என்ன வார்த்தை முதல் வார்த்தை வார்த்தை பேசணும், என்ன வார்த்தை கடைசி வார்த்தை பேசணுங்கிறதுல அவ்வளோ துல்லியமாக பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். நான் நிறைய திமுக பேச்சாளர் நாற்பது ஆண்டுகளாக பார்த்துருக்கேன். இப்படி ஒரு துல்லியமான பேச்சுக்குரிய எழுத்தாளர் அண்ணன் அன்பில் அவர்கள் எனக்கு வேகப்பாக இருந்து இருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த நான்கு ஆண்டுகளாக சட்டசபையில் ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் பேசக்கூடிய ஒரு வல்லமை. இது எங்கேருந்து வருகிறார்? நீதி கட்சியினுடைய வளர்ப்பு, பெரியாருடைய வளர்ப்பு, அண்ணாவுடைய வளர்ப்பு, கலைஞருடைய வளர்ப்பு, அவருடைய எழுத்து கற்றுத்தந்த வளர்ச்சி தான் இன்று அண்ணன் பெற்றக்கூடியது. ஒரு எழுத்து பிழையில் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பிஹெச்டி ஆய்வு பிஹெச்டி பண்ணுறவங்க கூட இவ்வளோ துல்லியமான ஒரு புத்தகத்தை இருக்க மாட்டோம். நான் திருப்பி திருப்பி எங்களுக்கு எழுத்தாளர்களுக்கு குறிப்பாக ஒரு பழக்கம் உண்டு. எவனா எங்கே தப்பு செஞ்சுருக்கானா, ஒற்றுப்பிழை இருக்கா, வாக்கியப்பிழை இருக்கா, அட்டை எப்படி போட்டிருக்கானா, என்ன இப்படி போட்டிருக்கான்னு திட்டுறது எங்களுக்கு ஒரு மனநோய். அப்படி தேடி பார்த்தேன், அண்ணனை ஏதாவது ஒரு குறை சொல்லலாமா? நேரில் பார்க்கும்போது ஒரு குறை சொல்லுவேன். ஏன் ஒரு எழுத்தாளருக்கு எங்கே எங்களை கூப்பிடாம பேச்சாளர்களை எதுக்கு நான் கூப்பிட்டேன்னு கேட்க போகிறேன். உண்மையா இல்லையா? ஒரு புத்தகத்தை பற்றி எழுத்தாளர்கள் தான் பேசணும். தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு இதுக்காக சொன்னேன். நான் ஒரு ஆசிரியராக முப்பத்தி நாலு ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தைந்தில் புதிய கல்விக் கொள்கையை ராஜீவ்காந்தி கொண்டு வந்தபோது அதற்கு எதிர்த்து புதிய கல்விக் கொள்கை ஒரு எக்ஸ்ரே கண்ணோட்டம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டவன் தான் நான். அந்த கல்வி முறை குறிப்பாக தமிழ் மக்களுக்கு, தமிழ் இனத்திற்கு அது விரோதமாக இருக்கிறது. அது எந்த விதத்தில் விரோதமாக இருக்கிறது என்று ஒரு ஆய்வு நூலை அன்று நான் சிறிய அளவில் எழுதினேன். அதன் பின்பு நிறைய இந்த பள்ளி தொடர்பான, கல்வி தொடர்பான, இந்த கல்வி கமிஷன் தொடர்பான விஷ விஷயங்கள் நான் ஆர்வம் கொண்டவன். அந்த விதத்தில் நான் ஒரு ஆசிரியராகவும் இந்த புத்தகத்தை படித்து பார்த்தேன். இதில் எந்த இடத்திலையும் வன்மத்தோடு ஒரு வார்த்தையை கூட அவர் பயன்படுத்தவில்லை என்பது மிக மிக முக்கியமானது. ஆய்வியல் பூர்வமாக, அறிவுபூர்வமாக ஒரு விவாதத்தை நடத்தியிருக்கிறார். நீங்கள் கொண்டு வரக்கூடிய கல்வியை நான் ஏற்கிறேன், ஆனால் அது எனக்கு பொருத்தமாக இல்லை என்பதுதான். என்னுடைய சமூகத்திற்கு, என்னுடைய சமூக பண்பாட்டிற்கு, இந்த நிலவியல் பண்பாட்டிற்கு உங்களுடைய கல்வி முறை ஏற்றதாக இல்லை. காரணம், இந்த கல்வி முறை அறிவியலுக்கு எதிராக இருக்கிறது, சயின்டிஃபிக் டெம்பருக்கு எதிராக இருக்கிறது. எங்களை பின்னோக்கி இழுக்கிறீர்கள். மீண்டும் புராண காலத்திற்கு, இதிகாச காலத்திற்கு, மறு ஜென்மத்திற்கு கொண்டு போகிறீர்கள். நாங்கள் நூறு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அந்த அறிவியலை பண்பாட்டை நோக்கி வளரக்கூடிய ஒரு சமூகமாக நோக்கி வளர் வளர்கிறோம். ஆனால் எங்களை பின்னோக்கி இழுக்காதீர்கள் என்று சொல்கிறார். முதலமைச்சர் கூட அண்மையிலே ஒரு கூட்டத்திலே சொன்னார், ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடிக்காக என்னுடைய சமூகத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு இழுத்து கொண்டு போக மாட்டேன் அப்படி என்று அறிவித்தாரா இல்லையா? இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நீ பணம் தருவாய் என்றால் இந்த பணத்திற்காக இந்த கல்விக் கொள்கையை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று அறிவித்தவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்படி இந்த பணத்திற்காக நான் கையெழுத்து போட்டால் என்னுடைய சமூகத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்த இழுத்தவன் என்ற பாவம் எனக்கு வந்து சேரும், நான் அதை செய்யப்போவதில்லை என்று அறிவித்தவர் தான் தமிழ்நாடுடைய முதலமைச்சர். அந்த புதிய கல்விக் கொள்கையில் என்னென்ன இடர்பாடுகள் இருக்கிறது, அது எந்த சமூகத்திற்கு இடர்பாடாக இருக்கிறது என்று ஆர்எஸ்எஸும் பாஜகவும் எந்தெந்த விதமான அந்த மூட நம்பிக்கைகளை விதைக்க விரும்புகிறார்கள். இன்று தம் இந்த கல்வித்துறை அமைச்சர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார், மாணவர்களோடு சுற்றுலா இருக்கிறார். எங்கே காலையில் நேற்று பார்த்தேன், ஏதோ ஒரு அறிவியல் ஆய்வு மையத்தில் தமிழ்நாட்டு மாணவர்களை அழைத்து கொண்டே போய் காட்டுகிறார். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உன்னுடைய பாவம் இப்படி இருக்கும், உன்னுடைய புண்ணியம் இப்படி இருக்கும், உன்னுடைய முன்னோர்கள் இந்த வேலை செஞ்சாங்க, அந்த வேலையை நீ செய், முன்னோர்கள் செய்யக்கூடிய தொழிலை செய்ய மாட்டோம் என்று தான் நூறு ஆண்டுகளாக திராவிட இயக்கங்கள் போராடி வருகிறது. இப்பொழுது கூட அதனுடைய ஒரு பெரும் அதிசயத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்தார்கள். காலனி என்ற சொல்லி இனி எந்த ஆவணங்களிலும் இருக்காது. அது ரேஷன் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், பள்ளி சான்றாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாக்காளர் அட்டையாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். இனி இந்த காலனி என்ற சொல் அரசு ஆவணங்கள் இருக்கவே கூடாது என்று அதற்கான இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து இந்த பதிமூணு ஆண்டுகளாக இந்த தமிழ் சமூகத்தை எந்த அழுக்கு அழுத்தி கொண்டிருந்ததோ அதை நீக்குவேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த நூறு ஆண்டு காலம் நம்முடைய தமிழ் சமூகத்தில் இந்த திராவிட இயக்கம் செய்திருக்கக்கூடிய மிக பெரும் சாதனைகள், முதன் முதலாக நமக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, பெண்களுக்கு கல்வி கொடுத்தது, பெண்களுக்கு சம சொத்தில் சம உரிமை கொடுத்தது, பெண்களுக்கு இருபத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து இன்றைய முதலமைச்சர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். சமத்துவபுரத்தை உருவாக்கியுள்ள நம்முடைய தம் திராவிட இயக்க அரசு தான் இன்று இந்த காலனி என்ற சூழலை நீக்கியிருப்பதும் இந்த அரசு தான். இந்த திட்டங்கள், இது திட்டங்கள் அல்ல, இந்த சட்டங்கள் இது சமூக நல திட்டங்கள் அல்ல. இன்று நாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், அடுத்த தேர்தல் நம்ம ரெண்டாயிரம் கூட அறிவிப்போம். இதெல்லாம் மாறிக்கொண்டு இருக்கும். இந்த திட்டங்கள் ஒரு மாறாது.
இந்த திட்டங்களுக்கு எதிரானது. ஏன் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும் வேறையாக இருக்குது? இதுதான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த முதலமைச்சர் ஒரே டார்ச்சராக இருக்கார், திமுகனாலே தலைவலியாக இருக்குன்னு பிஜேபி கவலைப்படுது பத்து ஆண்டுகளாக. நாங்கள் ஏன் அவங்களுக்கு தலைவலியாக இருக்கோம்னா, நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்குது, நாங்கள் சொல்கிறது அறிவியலாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதாவது முற்கால கல்வி மேம்பட்ட கல்வி அப்படின்னு சொல்கிறோம். முற்கால கல்வி என்னன்னது, நான் கோமணம் கட்டிகிட்டு இருக்கணும், வயக்காட்டில் கிடக்கணும், செருப்பு தைக்கணும், இதான் என்னுடைய முற்கால கல்வி, இதான் குலக்கல்வி, இதான் மனசு திரும்ப கொடுக்குறது. இந்த மாதிரி வெள்ளை சட்டை போடாத, பேண்ட்டு போடாத, ஸ்டைலாக இருக்காத, அண்ணன் எழில் நாகநாதன் எம்எல்ஏ இருக்கிற மாதிரி ஸ்டைலாக இருக்காத, பார்த்தா கல்யாண மாப்பிள்ளை மாதிரி இருக்க. நான் கேட்டேன் முதல்ல, இவ்வளோ செழிப்பாக இருக்க. இதெல்லாம் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, இதெல்லாம் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது. உங்களுடைய நடை, உங்களுடைய தோற்றம், உங்களுடைய படிப்பு, டாக்டர், அதெல்லாம் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது. நீ எப்படி டாக்டர் ஆகலாம்? இந்த வெறுப்பு விதையை விதைப்பதற்கு பல்வேறு விதமாக அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த விதமாக கல்வியில் மதத்தை, பொய்யை, கற்பனையை, அறிவியலுக்கு ஒவ்வாத செயல்களை அவர்கள் புகுத்த நினைக்கிறார்கள் என்பதை அறிவியல் பூர்வமாக, ஆய்வுபூர்வமாக, நேர்மையாக, உண்மையாக, வலுவாக எடுத்து உரைக்கிறார் எடுத்து உரைத்திருக்கிறார் இந்த நூலில் திராவிட இயக்க எழுத்தாளர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர்கள் எத்தனை பதவிகள் வேண்டாலும் வகிக்கலாம், திராவிட இயக்க எழுத்தாளர் என்ற பதவியை பெறுவது எளிதல்ல. அந்த பதவியை இந்த நூலின் மூலமாக பெற்றிருக்கக்கூடிய அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.